லோ பட்ஜெட்டில் எந்த லெவல் கம்மியாக படம் எடுத்தாலும் பயங்கரமாக ஓடும்.
ஓகே.
ஐம்பது லட்ச ரூபாய்க்கு படம் எடுத்தாலே என்னை வச்சு பையன் ஏன் அதுவும் படம் எடுத்து முடிக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கம்மா.
கேட்குறேன். சார், ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு படம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களா? இல்ல, என்ன என்ன படம் லாஸ்டா ரிலீஸ் ஆச்சு நீங்க சொல்லுங்க. ஐம்பது லட்சம் ரூபாயில எடுத்த படம்.
இல்லை, ஒரு சில பேரை நான் பார்த்துருக்கேன். சின்ன சின்ன படங்கள் ப்ரீவியஸ் ஷோ பார்க்க போகிறப்பெல்லாம் அவங்க சொல்கிறாங்க இத்தனை லட்சம், பட்
இல்ல சார், ஐம்பது லட்சம் படத்துல இந்த படம் சக்சஸ்ஃபுல்னு ஏதாவது ஒரு படம் உங்களால சொல்ல முடியுமா?
ஆக்சுவலாக பணம் மேட்டர் இல்லாமல் நடிக்கிற ஆக்டிங், உள்ளே நடிக்கிற ஆக்டர்ஸ், அது நான் சினிமா பற்றி எனக்கு ரொம்ப தெரியாது.
இல்ல சார், நீங்க சொல்றீங்களா ஐம்பது லட்சம் ரூபாயில என்ன எடுத்தா?
நான் ரொம்ப படமா
இல்ல இல்ல நான் நான் உங்களை தப்பு சொல்ல சார். நான் கேட்கறது என்னன்னா, உங்களுக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குல்ல, என்னால இவ்வளோ டிக்கெட்டை வந்து சோல்ட் அவுட் பண்ணி காமிக்க முடியும் தமிழ்நாட்டுலனா எவ்வளவு சொல்லுவீங்க? எவ்வளவு பேர் வந்து உங்களை நோக்கி தேட்டர் நோக்கி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எத்தனை பேர் சொன்னா போதும்.
பத்து லட்சம் வருவாங்களா?
பத்து லட்சம் டிக்கெட் வந்து என்னை வச்சு படம் எடுத்தா சேல் ஆகும்னு சொல்றீங்க.
இன்னும் நிறைய போகுங்கண்ணே. அது வந்து ஓப்பனாக சொல்லலாமா? அதான் நான் என்னை பேச விட மாட்டேங்கிறீங்க நீங்கள்.
இல்ல இல்ல கேள்விதான் சார்.
என்ன ஒரு விஷயம்னா, என்ன ஒரு டைரக்டர் கூப்பிட்டுருந்தப்ப அவர் சொன்னார், படம் ஓடுறதே வந்து பசங்களை வச்சு தான், பட் இவர் பின்னாடி தான் எல்லா பசங்களும் நிற்கிறாங்க, அதனால் இவர் வந்து இன்னும் ரொம்ப ரீச் ஆவார்னாங்க.
ஆ ஓகே.